கவிச்சங்கன்னு வச்சுக்கிட்டு இவரை கூப்பிட்டதே தப்பு. நீங்க கம்பனை புகழணுமா ராமனை புகழணுமாங்கிறதே கன்ஃபியூஸ். ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவனை கூப்பிட்டு ராமா ராமா ஹரே ஹரே ராமா ராமா.
கம்பன் மேடையில வைரமுத்துவா என்று கொடித்து போனார்கள் எத்தனையோ பேர்.
சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான்.
இருக்கலாம் கம்பராமாயணத்தையோ ராமரையோ பத்தி சூரியனை பார்த்து நாய் குரைப்பதை என்றுதான் எழுது.
வழங்க இல்ல அதான்
கண்ணதாசனுக்கு நிகராக நீங்கள் எழுதிவிட்டீர்களா? நான் கேட்கிறேன். கவி பேரரசு என்று தன் பெயருக்கு முன்னால் வெட்கமில்லாமல் போட்டுக் கொள்பவர் தான் வைரமுத்து.
வழங்கப்பட்டது.
அண்ணன் வயர் வழங்கப்பட்டதோ வாங்கப்பட்டதோ.
வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னா ஒரு துக்ளக் ரமேஷுக்கும் இந்த ரங்கராஜ் பாண்டே, அப்புறம் இந்த கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜுங்கிறவங்களுக்கும் இன்னும் நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஒரு சாமியார் எல்லாம் பேசியிருக்காரு. ராமருக்கு கூட பன்னெண்டு வயசுல கல்யாணம் முடிச்சிட்டு சமஸ்கிருதத்துல அப்படி போட்டிருக்கு அப்படின்னு சொன்னவர். அப்படி நிறைய பேர் பதிவு சொல்றாங்க. யாரை பத்தி? கம்பராமாயணத்தை பத்தி வைரமுத்து பேசுனது. வைரமுத்து என்ன பேசினாரு? இவங்களுக்கு வைரமுத்து பேசுனதை குற்றம் சொல்ல முடியல. ஆனா ராமனை புகழ இப்போ இவங்க வந்து கம்பன் கவிச்சங்கன்னு வச்சுக்கிட்டு இவரை கூப்பிட்டதே தப்பு. நீங்க கம்பனை புகழணுமா ராமனை புகழணுமாங்கிறதே கன்ஃபியூஸ். நீங்க அவங்க கூப்பிட்டது கம்பனை புகழ்றதுக்காக இல்லை அப்படிங்கிறது இப்போ தெரியுது, இப்போ ப்ரூவ் ஆகுது. அவங்க ராமனை புகழ கூப்பிட்டுருக்காங்க. ராமனை புகழ நீங்க யாரை கூப்பிட்டுருக்கணும்? ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவனை கூப்பிட்டு ராமா ராமா ஹரே ஹரே ராமா ராமா பஜா பஜா பஜான்னு சொல்லிட்டு பஜனை பாடுறதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு இருந்தீங்கன்னா அவன் வந்து ராமர் சூப்பர் அப்படி இப்படி இப்படின்னு சொல்லியிருப்பான். நீங்க ஒரு ஒரு மிகப்பெரிய கவிஞனை, ஒரு ஒரு பகுத்தறிவாதிய கம்பன் கவிஞன் கூப்பிட்டனால அவர் வந்து கம்பனை பத்தி புகழ வர்றாரு. அவர் கம் அவருடைய பார்வையில கம்பனை பாடுறாரு. காந்தி பின்னால ஆயிரம் பேர் இருந்தாங்க. சுபாஷ் சந்திர போஸ் மட்டும் ஏன் முரண்படுறாரு? அவருக்கு அவருக்கு அது பிடிக்கல. என்ன டெய்லி போராட்டம், டெய்லி போய் உட்காந்துட்டு உட்காந்து செஞ்சு வந்துட்டு போறணுமா, இது போராட்டமான அவர் கேட்கிறார். அதே மாதிரிதான் வைரமுத்துவும் மற்றவர்களை போல இல்லை. மற்றவர்களை போல அவர் வந்து அவர் வைரமுத்தா இருக்க முடியாது. அவருக்கும் ஸ்பெஷாலிட்டி, அவருக்கும் ஒரு திறமை இருக்க போய் தான் அவர் தனிச்சு நிற்கிறார். நீங்க அவரை போய் கூப்பிட்டுக்கிட்டு ராமபஜனை பாடுவாங்கன்னு சொன்னா வர முடியாது. இவர் இலங்கை ஜெயராஜ் என்ன சொல்றாரு, அவர் வைரமுத்து சொன்ன கருத்துக்கு மாற்று கருத்து சொல்ல முடியல. என்ன சொல்ல வர்றாரு? நாம வந்து கம்பனே புகழ்ந்தானே பாடிருக்கா, நீங்களும் புகழ்ந்து பாடுங்க. இப்போ ராமரை புகழ் ராமரை புகழ்றதா இவங்க கம்பன் இவங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது. கம்பனை புகழ்கிற இவங்களுக்கு நோக்கமும் கிடையாது. சரிப்பா, அது விஷயத்துக்கு வரும். அது என்ன சொல்லியிருக்காரு? திகைத்தனை அப்படின்னு சொல்லியிருக்காரு. திகைத்தனை போலும் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து புதுசி வாரம் இல்லைன்னு அவர் சொல்ல வர்றாரு. நான் அதுக்கு சப்பக்கட்டு கட்டுற நிறைய பேர் பேட்டியை பார்த்துட்டேன். ஒருத்தன் அஸ்வத்தாமன் சொல்றான், அவர் மயங்கிட்டாருன்னா. ஏன்னா மயங்கிட்டாருன்னா என்னது? மயங்கினா மூளைக்கு ரத்தம் போகாம மயங்கிறது, அதுவும் புத்தி சுவாதீனம் இல்லை தானே. மூளைக்கு ரத்தம் போட புத்தி சுவாதீனம் இல்லாத தானே. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னே தெரியலங்காரு ஒரு சாமி, அவர் எப்படி போயிட்டாராம்.
திகைத்தான் அவன் பொண்டாட்டியே பிரிஞ்சு வேதனையில இருந்திருக்கான், அவனால புரிஞ்சு பிரிஞ்சு அவனுக்கு சரியா இது பண்ண முடியல அப்படிங்கிறத அவர் சொல்ற. அவரு டிக்ஷனரியை பார்த்து தமிழ் ஆராய்ச்சியை பார்த்து அகராதியை பார்த்து தான் அவர் சொல்றாரு. சும்மா வந்த வாயில வந்த மட்டும் சொல்லலை. அதுக்கப்புறம் இவங்களுக்கு கம்பனை அவன் கம்பனை அவர் கரெக்டா கண்டுபிடிக்கிறாரு. கம்பன் என்ன பண்ணியிருக்கான், ராம வந்து அம்பு மறைஞ்சிருந்து அம்பு விட்டது தப்பு அப்படின்னு. அது வந்து நமக்கு தப்பு, எல்லா தமிழ் கலாச்சாரத்துக்கு தப்பு. அது வாணிய கலாச்சாரத்துக்கு எப்படி, அங்க உள்ள வடநாடு கலாச்சாரத்துக்கு எப்படி நமக்கு தெரியாது. அந்த கதையை இவர் வந்து இங்க டிரான்ஸ்லேட் பண்றாரு. இவர் மொழியில கொண்டு வரும்போது இங்க உள்ள மக்கள் மனநிலைக்கு, இப்ப நம்ம ஊர்ல வந்து ஆஹ் பசியா இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு ஒரு மக்கடா வெட்டி சாப்பிட்டோம்னு நம்ம எழுதுவோம். இது சீனாக்கார நாட்டுல இந்த ராமாயணமோ ஒரு ஒரு கதை போகுதுன்னு வச்சுக்கோங்க. அவன் என்ன எழுதுவான், ஒரு பாம்பு போச்சு அதை வெட்டி அவன் பசி தீத்தான்னு சொல்லுவான். அப்போ அந்த நாட்டுக்கு தக்கன அந்த கதை மாறுது. அப்படி கம்பன் இங்க நம்முடைய கலாச்சாரத்துக்குன்னா ராமனை மாத்துறான். இத்தனைக்கும் அவர் வந்து என்ன பண்றாரு, கம் மறைஞ்சிருந்து அடிச்சது பெரிய தப்பு. அதை வந்து இவரு மறைஞ்சிருந்து அடிச்சுட்டு அடிச்சதுக்கு காரணம் கற்பிக்கிறான் கம்பன். இவர் ராமனை காப்பாத்தி விடுறான் அப்படின்னு சொல்றாரு. ஆமா உண்மையில ராமனை காப்பாத்தி விடுறான். ஆனா கடைசியில அவர் வந்து கடவுளாகிறான், கம்பன் கடவுளா காப்பாத்தி விடுறதுனால அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஆனா உண்மையில காப்பாத்தி விடுறதுனால இல்ல, கா ஒரு தப்பை வந்து சப்பக்கட்டு கட்டுறதும் தப்பு தான். அதுல கம்பன் கடவுளால ஆகல, குற்றவாளி கம்பனும் குற்றவாளி தான், ராமனும் குற்றவாளி தான். சும்மா இது ஒரு கா காவியம் சொல்லி எடுத்துக்கிட்டு வந்து இது ஒரு கதை. அது அந்த கதையில அவரு அம்பு அடிச்சாராம், அவர் வாலி மேல அம்பை புடுங்கி பார்த்தானா அவன். ஒரு இடத்துல நான் குரங்கு என்ன போய் அடிக்கலாமான்னு கேக்குறாரு, இன்னொரு இடத்துல குரங்குக்கு படிக்க தெரியுது, அது ராமன் போட்டிருக்கு. என்ன மொழியில போட்டுருச்சு ராமன்? அது அவன் குரங்குக்கு தெரியுமா? நீ உனக்கு அவர் வாலி சொல்றாரு, அவரு நீ உனக்கு சண்டை, அரக்கர் குலத்துக்கார உனக்கு சண்டைனா என்ன ஏன்ப குரங்கு இனத்தை ஏன்ப பொண்ணுன்னு கேட்கிறாரு. அப்ப குரங்கு இனத்துக்கு எப்படி இதுல மொழி தெரியுது? அவரு கேட்கிற இவரு ராமர் பதில், நீ வந்து ஏன் மனைவி தூக்கிட்டு ராமன் தூக்கிட்டு போகும்போது நீ தடுத்துருக்கணும்னு சொல்லி உன் பொண்டாட்டி தான் தூக்கிட்டு போறான், அவனுக்கு எப்படி தெரியும்? அங்க வந்து அவன் ஒரு கையில தலையையும் ஒரு ரெண்டு தொடையையும் ஒரு கையிலையும் தூக்கிட்டு போறான்னு வான்மீகி எழுதியிருக்காருன்னு சொல்றாங்க. இங்க வந்து இவன் வந்து அந்த இடத்தையே பிச்சுக்கிட்டு போயிட்டான், பண்ணசாலையே தூக்கிட்டு போயிட்டான்னு நம்ம ஆளு புழுகு மூட்டை இவரு புழுகி இவரு தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு இப்படி ஒரு பொருளை தூக்கிட்டு போனா கீழே உள்ளவனுக்கு எப்படி தெரியும் மேல என்ன இருக்குன்னு சொல்லி? இது ஒரு குற்றச்சாட்டா? அதனால நீதி தேவர்கள் அதனால நான் உன்னை அம்பு அடிச்சேன் அடிச்சேன், நீ மறைமுகம் நேரம் அடி, தப்போ சரியோ நீ நேரில் வந்து அடி, யார் வேண்டான்னு சொன்னா? நானும் சொல்றேன். அது மாதிரி இன்னொன்னு சொல்றேன், இந்த தமிழர்கள் இருக்காங்களே இவங்க வந்து ராவணனை பெருசா தூக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வாலியை வேணா நீங்க தூக்கலாம், வாலிதான் நல்லா இருக்கான், வாலிதான் பெரிய பலசாலியா இருக்கான். அவனுக்கு தான் ராமர் ராவணன் கூடயாவது போரிட்டு சண்டை போட்டான். இங்க வாலியை பாருங்க, வாலியை கண்டு பயந்து மறைஞ்சிருந்து அடிக்க, அவன் வாலிதான் பெரிய ஆளு.
இது சும்மா ஒரு கதையை. இப்ப நாளைக்கு ஹாரி பாட்டர்னு ஒரு கதை எழுது எழுதுனா ஒருத்தன் அதுல ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டு அது கடவுளாவோ, இப்போ அந்த ஸ்பைடர்மேன் கேரக்டரை ஒரு சாமியா வச்சு ஒருத்தங்க சொன்னாலும் அதுக்காக நாளைக்கு ஸ்பைடர்மேன் சாமி மாற்று கருத்து இருக்கும். உங்களுக்கு உங்க சாமி நீங்க கும்பிடுங்க. அதுக்கு அதுக்காக ஒரு துக்ளக் ரமேஷ் தான் முக்கியமா சொல்ல வந்தேன். துக்ளக் ரமேஷ் என்ன சொல்றாருன்னா, இது பெரிய தப்பு, ரைட்டு, தப்பு உன் பார்வைக்கு தப்புன்னு வச்சுக்கிடுவோம். இந்து முன்னணிலாம் வந்து போராடணுமா? ம் அப்போ வைரமுத்து என்ன சும்மாவா? ஒண்ணும் இல்லையா? வைரமுத்து கை வச்சா தேவர் முன்னணி வரும்ல, தேவர் முன்னணி அது வரும்ல. அப்ப அதை நீங்க சந்திக்கிறீங்க. அப்புறம் முக்குலத்தோருக்கும் வேற உங்க உங்க சமுதாயத்துக்குமான போரா மாறினார். ஆமா, நீ கண்டி நீ கண்டிச்சு பேச தப்பே இல்லை. எப்படி பண்ணு தப்பு அப்படி பண்ணாதீங்க, ராமர் அப்படி சொல்லல இப்படி மாத்து கருத்து வை, யார் வேண்டாம்னு சொன்னா அதுக்காண்டி இந்து முன்னணி நான் வேண்டுகிறேன், இந்த மாதிரி இங்க போராட்டம் தொடங்குன்னு சொல்லி நான் தேவர் முன்னணி வேண்டுகிறேன். வைரமுத்துக்கு ஆதரவா இல்லை நான் நிற்பேன் வைரமுத்துக்காக. சும்மா என்ன ரோட்ல போற அனாதை நினைச்சிட்டீங்களா? ஆளாளுக்கு வந்து அதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு, வன்மையா கண்டிக்கிறோம்.